இது தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்டம் அத்திமரப்பட்டி அந்த ஊரில் இருக்கிற ஒரு Isakki amman கோயில். அதாவது ஸ்பிக் நகர் க ஸ்பிக் நகர்லேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும். இந்த இசக்கியம்மனுக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்னென்னா, என்னோட ரெண்டு வயசாக இருக்கும்போது வெளியில் விளையாடிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் க என்னை கடத்திட்டு போய் நான் போட்டிருந்த கம்மல், செயின், கொலுசு எல்லாமே கழட்டிட்டு அந்த Isakki amman கோயிலில் என்னை உட்கார வச்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. அப்போது என்னோட அக்கா கூட படித்த அந்த ரெண்டு குழந்தைங்க, அந்த ரெண்டு அக்காங்க என்கிட்ட வந்து நீ இவங்க தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் எதுவும் தெரியாமல் ஆமான்னு மண்டையாட்ட அவங்க ரெண்டு பேரும் என்னை தூக்கிட்டு எங்கள் வீட்டை நோக்கி வந்திருக்கிறாங்க. அப்போ என்னைய காணோன்னு ஊரெல்லாம் ஃபுல்லாக தேடிட்டு இருந்த என் அம்மா அப்பாவும், அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அப்பா ஆண்டி வேலை அந்த பக்கமாக வர, என்னடா பாப்பா மாதிரியே இருக்கே ரெண்டு பிள்ளைங்க தூக்கிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தில் வந்து பார்த்தா அது வேற யாரும் இல்லை, நான் தான். அப்போ அந்த அக்காங்கிட்ட இருந்து என்னை வாங்கிட்டு பாப்பா எங்கடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, பாப்பா Isakki amman கோயிலில் உட்காந்துருந்துச்சு, நாங்கள் தான் நாங்கள் தான் தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு அந்த அக்காங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் எங்கள் அம்மா அழுதுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்னையும் தூக்கிட்டு அந்த அக்காங்களை பத்திரமா வீட்டுக்கு போக சொல்லிட்டு என்னை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்புறம் நான் கிடைச்ச சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு அத்தை தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாப்பா போட்டிருந்த கம்மல்லாம் நகையெல்லாம் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. நான் போட்டிருந்த கம்மல், செயின், கொலுசு எதுவுமே வந்து இல்லை, எல்லாத்தையுமே கழட்டிட்டு என்னை மட்டும் அங்கே உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ காது குத்தி கொஞ்ச நாள் கூட ஆகலையாமா, அந்த கா கம்மல் ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டியிருப்பாங்க போல், அந்த ரத்தம் பிளட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அந்த இசக்கியம்மா தான் உன் குழந்தைய காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு எல்லாரும் சொல்ல, எங்கள் அம்மாவும் என்ன பண்ணிட்டாங்க, இசக்கியம்மாவுக்கு தேங்காய் உடைக்கிறேன், செதற்காய் போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால எங்கள் நாங்கள் அந்த ஊரை விட்டே மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை, வேண்டுதலை நிறைவேற்றவே முடியல. அப்போ திடீர்னு தூ தூத்துக்குடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நேற்று தான் தூத்துக்குடிக்கு போனோம். அப்போ எதிர்பாராத விதமாக எங்கள் அம்மா கால் பண்ணி Isakki amman கோயில் அங்கே தானே இருக்குது, தேங்காய் உடச்சிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்ல, நானும் அப்பாவும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் Isakki amman கோயிலுக்கு வந்து எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஃபீலிங் அப்படியே சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப வருஷம் தன்னோட தாயை பார்க்காம ஒரு குழந்தை பிரிஞ்சிருக்கும் போது அதை பார்க்கும்போது எப்படி ஒரு ஃபீல் வருமோ அந்த ஃபீலிங் தான் எனக்கு அந்த அம்மாவை பார்க்கும்போது வந்துச்சு. அந்த அளவுக்கு ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த ஃபீலிங்கை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இசக்கியம்மன்னாவே குழந்தைங்களை காப்பாற்றுற தெய்வம் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மா என்னையும் அவங்க கிட்ட இருந்து என்னையும் காப்பாற்றி, அவருக்கு ஏதோ ஒரு மனசை கொடுத்துட்டு கம்மலை மட்டும் கழட்டிட்டு போ, குழந்தைய விட்டுட்டு போன்னு சொல்லி சொன்ன மாதிரி அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு தோணுது. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்னையும் காப்பாற்றி என் ஃபேமிலிக்கும் சந்தோஷத்தை கொடுத்த இசக்கி அம்மாவுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் நான் மறக்க மாட்டேன்.
அந்த கோயில் இப்போ எடுத்து கட்டியிருக்காங்கன்னு அப்பா சொன்னாங்க. ஸோ இன்னும் நிறையா ஃபண்டு கிடைச்சா இன்னும் அந்த கோயில் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்ட்டு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு மறக்க முடியாமல் சம்பவம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது தூத்துக்குடியில்.